வணக்கம். என் வாசகர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அதிக மக்கள் இச்சேனலை பார்க்கிறார்கள் என்பது எண்ணிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. ஆனபடியினால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அம்மா அம்மா என்பது வெறும் பெயரல்ல மறப்பதற்கு. அது உயிரோடும் மெய்யோடும் உயிர் மெய்யோடும் கலந்த தமிழ் உதிரத்தின் உறவு. அம்மா சொன்ன அற்புதமான பொய்களில் ஒன்று, கடைசி உருண்டையில்தான் எல்லா சத் சத்தும் இருக்கு, இதை மட்டும் வாங்கிக்கோ கண்ணா என்பதுதான். நாம் பெற்ற முதல் இரத்த தானம் எது தெரியுமா? நம் அம்மாவின் பால்தான். அம்மா தனக்கு என்னவெல்லாம் செய்தாள் என்பதை மனிதன் கடைசி வரை உணர்வதில்லை. அவன் அதை உணரும் போது அவள் உயிரோடு இருப்பதில்லை. அம்மா என் அருகில் இருந்தால் கற்பாறை கூட பஞ்சு மெத்ததான். சொல்ல வந்ததை சரியாக சொல்ல முடியாமல் தவித்து நின்று பார், அப்போதுதான் தாய்மொழியின் அருமை புரியும். வெளிநாட்டிலிருந்து பார், அப்போதுதான் தாய்நாட்டின் அருமை புரியும். இதேபோல தாயை விட்டு தள்ளியிருந்து பார், அப்போதுதான் தாயின் அருமை புரியும். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரே மனித இதயம் என் அம்மா மட்டும்தான். ஓர் அம்மாவின் இறுதி ஆசை, என் மண்ணறையின் மீது உன் பெயரை எழுதிவை, உன்னை நினைப்பதற்கு அல்ல, அங்கும் உன்னை சுமப்பதற்கு. என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையை விட நான் விழுந்து விடக்கூடாது என்ற கவலையில்தான் இருந்தது என் அம்மாவின் கவனம். நான் ஒரு முறை அம்மா என்று அழைப்பதற்காக பிரசவ நேரத்தில் ஆயிரம் முறை அம்மா அம்மா என்று கதறி கதறியவள்தான் என் அம்மா. குழந்தைகளின் பல்வேறு அழுகைகளின் அர்த்தம் புரிந்த ஒரே அகராதி அம்மா மட்டும்தான். தாய்மையின் வலி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் அன்று அம்மாவுடன் சேர்ந்து நானும் அழுதேன் பிறக்கும்போது. தேங்காய் திருவும் போது அம்மாவிடம் திட்டு வாங்கிக் கொண்டே சாப்பிடும் சுகமே தனி.
அம்மா, அப்பாவின் ஆடம்பர வீட்டை விட உன் ஆடையில் கட்டித்தந்த அந்த தொட்டில் வீடுதான் பெரும் நிம்மதியை தந்தது. நோய் வரும்போது ஓய்வுக்கு பாயை தேடுவதை விட என் தாயை தேடுது மனசு. உலகின் மிகவும் அழகான வார்த்தை அம்மா. ஆயிரம் கைகள் என் கண்ணீரை துடைத்தாலும் ஆறாத துன்பம் என் அம்மாவின் சேலை தலைப்பில் துடைக்கும் போதுதான் நீங்கியது. கடைசி தோசை சாப்பிடும்போது சட்னியை வேண்டுமென்றே அதிகமாக வைத்து சட்னியை காலி செய்வதற்காக இன்னொரு தோசை வைக்கிறது தான் அம்மாவின் அன்பு. நான் நேசித்த முதல் பெண்ணும் என்னை நேசித்த முதல் பெண்ணும் நீதானே அம்மா. மண்ணறையில் உறங்கச் சொன்னால் கூட தயங்காமல் உறங்குவேன் அம்மா, நீ வந்து ஒரு தட தாலாட்டு பாடினாய். மூச்சடக்கி நின்றாய் ஈன்றாய் என்னை, என் மூச்சுள்ளவரை காப்பேன் அம்மா உன்னை. அன்பை பற்றி படிக்கும் போதெல்லாம் தவறாமல் வந்து போகிறது அம்மாவின் முகம். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரு சிம்மாசனம் அம்மாவின் கருவறை. வாழ்க்கையில் தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையையே தியாகம் செய்தவர் அம்மா. அம்மா அன்று நம் தொப்புள் கொடியை அறுத்தது நம் உறவை பிரிக்க அல்ல, அது நம் பாசத்தின் தொடக்கத்துக்கு வெட்டப்பட்ட திறப்பு விழா நாடா. நன்றி, வணக்கம்.